ரொம்பவுமே சூப்பராக வைஷ்ணவி வெற்றியோட திருமணம் அருமையாக நடந்து முடிஞ்சிருக்கு. அது குறித்த தருணங்களை எல்லாம் நம்ம நிறையா பார்த்துருப்போம். ஸோ இவங்க திருமணத்தில் யார் யார் கலந்துருக்கா அப்படிங்கிற டீட்டெயில்ஸை தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஆகா கல்யாணம் சீரியலில் ஹீரோவாக நடிக்கிற விக்ரம் ஸ்ரீ பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணியிருக்காரு. இந்த ஃபோட்டோஸ் பார்க்கும்போதே நமக்கே தெரியும். இது இல்லாமல் சின்ன மருமகள் சீரியல் ஹீரோ, அதுக்கப்புறம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் நடித்த நடிகை எல்லாருமே கலந்துருக்கிறத இந்த ஃபோட்டோவில் நம்ம பார்க்க முடியுது. ஸோ நிறையா சின்னத்திரை பிரபலங்கள் பார்த்திங்கன்னா கலந்துருக்காங்க. அதுக்கப்புறம் பொன்னி சீரியல் ஹீரோவாக நடித்த அந்த நடிகரும் கலந்துருக்காரு. ஸோ ஒரு ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன் நிறையா வீடியோஸில் இருந்ததை நம்ம பார்த்துருப்போம். வைஷு அவங்களுக்கு நல்லா ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருப்பாங்க போல். ஆரம்பத்துலேருந்து நிறையா ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு முன்னாடி நின்று நிறைய விஷயங்களை பண்ணுறதை நம்ம நிறைய சோஷியல் மீடியாஸில் வர வீடியோஸில் எல்லாம் பார்க்க முடியுது. நெக்ஸ்ட்டு சிறகடிக்க ஆசை சீரியலில் ஹீரோனாக நடிக்கிற பிரியா அவங்க கலந்துருக்காங்க. அதே மாதிரி அந்த சீரியலே நடிக்கிற ஸ்ரீதேவா, திவாகர், ஸ்ருதி எல்லாருமே கலந்துருக்காங்க. இந்த ஃபோட்டோஸில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ மொத்த சிறகடிக்க ஆசை டீமுமே இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு அவங்களோட வாழ்த்துக்களை வெற்றிக்கும் வைஷ்ணவிக்கும் தெரியப்படுத்தியிருப்பாங்க போல். அடுத்து இன்னொரு க்யூட்டான வீடியோவும் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை கவர்ந்து பரவிட்டுருக்கு. வாளியில் மோதிரத்தை போட்டு தேட விட்ற மாதிரி தேட விட்றாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஐயர் கையில் தான் மோதிரத்தை வச்சுருக்காரு. ஸோ இந்த ஃபன்னான வீடியோவும் ரசிகர்களை கவர்ந்து இப்போ அதிக அளவில் பரவிட்டுருக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. அப்படியே நம்ம சேனல் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற வியூவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த மாதிரி வரும். நீங்கள் தொடர்ந்து பார்த்து ரசிக்க முடியும். Thank you all.